நீலகிரி மாவட்டம் குன்னூரில் போக்குவரத்து கழக ஊழியர்கள் திமுக வேட்பாளர் ஆ ராசாவை ஆதரித்து இன்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளராக ஆ ராசா போட்டியிடுகிறார். இன்னும் தேர்தலுக்கு 2 நாட்கள் உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் குன்னூர் போக்குவரத்து கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் 100க்கும் மேற்பட்டவர்கள் குன்னூர் பேருந்து நிலையத்தில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். திமுக செய்த சாதனைகளும் விழிப்புணர்வு நோட்டீஸ்களும் பொதுமக்களிடம் வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் குன்னூர் திமுக நகர செயலாளர் ராமசாமி, நகரமன்ற துணைத் தலைவர் வாசிம் ராஜா, மன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீழ்வது நாமாக இருப்பினும் குன்னூர் பகுதியில் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தை சார்ந்த நாங்கள் எல்லாம் இந்த பகுதிக்கு வந்திருக்கின்றோம். எங்களுக்கு வழிகாட்டியாக எங்களுக்கு நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கக்கூடிய மாண்புக்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் தலைமை அரசு கொறடா நீலமலை தென்றல் பாம்பு முபாரக் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கும்.